Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற பூனை தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு குளத்து பக்கத்தில் வந்தால் அப்படியே உள்ளேருந்து ஒரு கேட் ஃபிஷ் தலையை எட்டி பார்க்குது. விட்டா பூனையை தலையோட கவ்வி கொண்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஆனால் அந்த பூனை ரொம்ப தைரியசாலி. எட்டி பார்த்த கேட் ஃபிஷ்ஷை தலையில் 4 தட்டு தட்டி மறுபடியும் தண்ணிக்குள்ளே அனுப்பியிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கேட்டு மேலே ஏறி நிற்கிற பூனை கீழே இறங்குறதுக்கு பயந்து போய் கொஞ்சம் யோசிச்சுட்டே இருந்திருக்கு. பறந்து வந்த காகம் ஒரே தள்ளு, அவ்வளோதான், பூனை தரைக்கு வந்து சேர்ந்துடுச்சு. எப்படி வித்தியாசமாக உதவி செஞ்சிருக்கு பாருங்க. எங்க இந்த வீடியோவில் ஒரு குரங்கோட கண்ணில் ஏதோ தூசி விழுந்துடுச்சான். பக்கத்தில் இருக்க குரங்கு என்னவெல்லாம் முயற்சி பண்ணுது. ஒரு பச்சை இலையை எடுத்து எப்படியாவது அந்த தூசியை எடுத்துடலாமான்னு பார்க்குது. அது ஒர்க் அவுட் ஆகலைங்கிறதும் மறுபடியும் ஒரு காஞ்ச இலையை தூக்கிட்டு வருது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கிற பூனைக்கும் நாய்க்கும் இடையில நடக்கிற பயங்கரமான சண்டையை தான் பார்க்குறோம். எப்படியும் நீ வெளியே வந்து தானே ஆகணும்னு பக்கத்துலேயே வெயிட் பண்ணி உட்காந்துருக்கு பாருங்க. இந்த இடத்துல இல்லாத மாதிரி அந்த பக்கம் போய் மறைஞ்சிருக்குது. இந்த டாக் ரொம்ப உஷாரான ஆளா இருக்கும் போல, வெளியே நிக்குதான்னு எட்டி பார்த்துட்டு தான் வெளியே வருமா. ஒரே வீட்டுக்குள்ள இருந்துட்டு எவ்வளவு சண்டை பாருங்க. இங்க இந்த வீட்டுல இருக்கிற டாகுக்கு தூக்கம் கண்ணை சொக்கிட்டு வருது. ஆனாலும் தூங்கவே கூடாதுன்னு எப்படி அடம் பிடிச்சி நிக்குது. பக்கத்துல இருக்கிற டாக் நல்லா நிம்மதியா தூங்கிட்டு இருக்கு. ஆனா இதோட கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை பாருங்க. எவ்வளவு தூக்கம் வந்தாலும் தூங்கவே கூடாது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு நிக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாண்டாவோட முகமூடியை தூக்கி தலையில போட்டுட்டு வர ஒருத்தரை தான் பாக்குறோம். இதை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த ஏரியாவில் இருக்கிற டாக் எல்லாம் சும்மா இருக்குமா? ஏதோ புதுசா ஒரு உயிரினமே வந்த மாதிரி நினைச்சு எல்லாம் ஒண்ணு கூடி இருக்கு. கடி வாங்குறதுக்குள்ள முகத்தை காட்டிடுவோன்னு முகமூடியை தூக்கி போட்டிருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற நாய் இந்த பக்கத்துல இருக்கிற நாய்கிட்ட என்னவோ சொல்லுது. என்ன வேணா கத்திக்க, நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு எந்த ரியாக்ஷனும் இல்லாம நிக்குது பாருங்க. குதிச்சு குதிச்சு ரொம்ப முக்கியமான விஷயம் ஏதோ சொல்லுது போல. ஆனா கடைசி வரைக்கும் இந்த நாய்கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. அடுத்தது இங்க இந்த வீடியோல குப்பை தொட்டிக்குள்ளே வீடு மாதிரி நினைச்சு உள்ள உட்கார்ந்துருக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம். பூனை எதுக்காக உள்ள போகும்? தூங்குறதுக்கு தான். பூனைக்கு 24 மணி நேரமும் தூங்கிக்கிட்டே இருக்கணும். ஒருத்தர் குப்பையை போட்டுட்டு திரும்புறதுக்குள்ள பூனையோட ரியாக்ஷனை பாருங்க. யாருடா அது அப்படின்னு எட்டி பாக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பூனை ஒண்ணு குட்டிய ஒரு ஓணானை பிடிச்சிட்டு வந்திருக்கு. கோழியை பார்த்ததும் அப்படியே நின்று மெதுவா ஓணானை கீழே விட்டுருக்கு. ஓனா இதுதான்டா நேரம்னு கோழியை மட்டும் ஒரு பார்வை பார்த்துட்டு பூனையை திரும்பி கூட பார்க்காம ஓடியே போயிடுச்சு. கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட இந்த பூனையால சாப்பிட முடியல பாருங்க. கோழி என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரே குழப்பத்துல நிக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல குளத்துல இருக்கிற ஆமைய ஒரு பொருட்டாவே நினைக்காம பக்கத்துல காலை கொண்டு வச்சிருக்கிறாரு. ஆமையும் மெதுவா வந்து செருப்பு அப்படியே பிடுங்கி கொண்டு போயிருவேன்னு விரல ஒரு கடி கடிச்சு விட்டுருக்கு. ஆமை கிட்ட இருந்து இப்படி ஒரு கடியை அவர் எதிர்பார்க்கவே இல்லை. ஆமை தானே அப்படின்னு நினைச்சு விரலை கொண்டு கொடுத்தோம்னா நல்லா கடிச்சு வச்சிருமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு டாகை தான் பாக்குறோம். இந்த பக்கம் எல்லாமே நல்ல செடி முளைச்சிருக்கு. நடுவுல தண்ணி போய்கிட்டே இருக்குது. தண்ணிக்கு அந்த பக்கம் போகணுமேனு ஒரேடியா ஒரு ஜம்ப் பண்ணிருக்கு. ஆனா செடி முளைச்சிருக்கிறதுனால தண்ணி எங்க வரைக்கும் இருக்குதுன்னு தெரியவே இல்லை. மறுபடியும் தண்ணிக்குள்ளே விழுந்து எந்திரிச்சு ஓடி வந்திருக்கு இந்த டாக். என்னடா எது கரை எது கால்வாயின்னு ஒண்ணுமே தெரியல, ஒரே குழப்பம்தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பக்கத்து பில்டிங்க்கு போறதுக்காக தீவிரமா முயற்சி பண்ணிட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம்.
இந்த முயற்சி எத்தனையோ தடவை தோல்வியில முடிஞ்சிருக்கு. ஆனாலும் இந்த பூனை விடுற மாதிரி தெரியல. எப்படியும் அந்த பக்கம் இருக்கிற கூரைக்கு தாவியே ஆகுறதுன்னு மறுபடியும் இந்த படியில ஏறி ஏறி ஓடி வருது. பூனையோட இந்த பலக்கட்ட முயற்சியை பாராட்டியே ஆகணும் தான். எப்படியும் அந்த பக்கம் கண்டிப்பா போய் சேர்ந்துரும். அடுத்தது இங்க இந்த வீடியோல கழுதை முன்னாடி வந்து நின்று கத்தி கத்தி பேசிட்டு இருக்கிற ஒருத்தர் தான் பாக்குறோம். கழுதையும் பதிலுக்கு விடுற மாதிரி தெரியல. நான் உன்னை விட அதிகமா பேசுவேன்னு இதுவும் பதிலுக்கு நல்லாவே பேசுது. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கத்த ஆரம்பிக்க ரோட்ல போறவங்க தான் ஒரு மாதிரியா பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல சும்மா படுத்திருக்கிற இந்த டாகு கிட்ட சண்டைக்கு வந்திருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை தான் பாக்குறோம். இன்னைக்கு சண்டை போடுறதுக்கு ஆளே கிடைக்கல போல. இந்த நாய்கிட்ட வம்புழுக்க வேண்டியதான்னு முடிவெடுத்து வந்திருக்கு பாருங்க. சும்மா இருந்தாலும் நம்மளை தேடி வம்பு வருதேன்னு இந்த நாய் மனசுல நினைச்சுக்குது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல குரங்கு கிட்ட மாட்டிக்கிட்டு தப்பிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு லேடியை தான் பாக்குறோம். குரங்கும் பிடிச்ச பிடியை விடவே மாட்டேன்னு எப்படி அடம் பிடிக்குது பாருங்க. ஒரு கால் இன்னும் குரங்கு கிட்ட தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.